ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் ரிட்டன் கிஃப்டாக தாங்க இந்த செடி வந்து நம்மளுக்கு கிடைச்சிது. நாட்டு கொய்யான்னு சொல்லி கொடுத்தாங்கங்க. சரி வாங்கிட்டு வந்து வச்சேங்க. ஒரு ஆறு வருஷம் இருக்கும். ஆனால் காய் வந்து நிறைய காய் பிடிக்குதுங்க. சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆறு வருஷமா இருக்குங்க. நிறைய காய் வந்துட்டு தான் பறிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னன்னா நிறைய நம்ம தோட்டத்தில் வந்து வீட்டு தோட்டத்தில் தாங்க இந்த மரம் இருக்கு. நிறைய வந்து அணில்களும் பறவைகளும் நிறைய இருப்பாங்கங்க. ஒரு பத்து பழம் பழுகுது அப்படின்னா நாலு பழம் தாங்க நம்மளுக்கு. ஆறு பழங்களை வந்து அணில் சாப்பிடுவாங்க. இந்த ரேஷியோவில் தான் நாங்கள் பழம் பறிச்சுட்டே இருக்கோங்க. ஆனால் ஒன் இயர்லேயே இந்த மரம் வந்து நிறைய பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக பழங்கள் வந்து ரொம்ப சைஸ் வந்து பெருசாக இருக்குங்க. இந்த சீசனில் வந்த பழங்கள் எல்லாமே சைஸ் வந்து ரொம்ப பெருசுங்க. ஆனால் நாட்டு பழமான்னு தெரியலைங்க. ஆனால் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால எப்படின்னு எங்களுக்கு தெரியல. மாடியிலேருந்து பார்த்தங்க. பார்த்தப்ப ரெண்டு நல்ல பழம் வந்து சைஸ் நல்லா பெருசாக நல்லா பழுத்திருக்குதுங்க. காயாக பறித்து சாப்பிடும்போது கொஞ்சம் கடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குங்க. கொஞ்சம் செங்காயா இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் அந்த செங்காயை கூட விட மாட்டேங்கிறாங்க. சரி ரெண்டு நல்லா பழமா இருந்ததுங்களா, சரி நானும் எங்கள் அண்ணியும் பார்த்துட்டு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பறிச்சிட்டு இருந்தேங்க. பறிச்சு பழத்தை எடுத்ததுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு அந்த ரெண்டு பழத்தையுமே அடுத்து இன்னொரு சைடு வந்து எல்லாம் ஃபுல்லாக அணில் கடிச்சு தாங்க வச்சிருந்தாங்க. மொதயே தெரிஞ்சிருந்தா அந்த பழங்களை வந்து அப்படியே விட்டுருக்கலாம். தெரியாம பறிச்சிட்டாங்க. சரி நான் அந்த பழங்களை அப்புறம் அங்கேயே தோட்டத்திலேயே வச்சுட்டு வந்துட்டேங்க. அது அணில் வந்து அப்புறமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தான் விட்டுட்டு வந்தோம். அப்புறம் ரொம்ப ட்ரை பண்ணி திரும்பவும் பறிச்சேங்க. அது கொஞ்சம் பார்த்தா பழம் மாதிரி தாங்க, கொஞ்சம் செங்காயா தெரிஞ்சதுன்னு தான் பறிச்சோம். ஆனா அதுவுமே நல்ல காய்ங்க, வரக்காயா தான் இருந்தது. அப்புறம் கடைசியா ஒரு ஃபைனலா ஒரு பழத்தை பறிச்சேங்க. பறிச்சோன்னா அந்த பழம் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சில இருந்தது, நல்லா இருந்தது. இந்த பழம் தாங்க அது. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தாங்க அந்த பழத்தை சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.